கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? உங்கள் பிள்ளைகளோடு அமர்ந்து கொஞ்ச நேரமாவது ஆண்டுடைய வார்த்தையை உங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தீர்களா? யோசித்து பாருங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால், ஆண்டவரே, இந்த நாளிலிருந்து ஒழுங்காக நானும் என் குடும்பமும் ஜெபிக்க, வேதம் வாசிக்க எங்கள் உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் பொருத்தனை செய்யுங்கள். மெய்யாகவே ஆண்டவர் உங்களுக்கு இந்த நாளை ஆசீர்வாதமாக்கி தருவார். உயிர்ப்பிக்கும் வார்த்தை என்கிற காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வேதம் சொல்லுகிறது, சங்கீதக்காரனாகிய தாவீது எழுதுகிறார். சங்கீதம் 138ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், துன்பங்கள் வருகிறது, பாடுகள் மனித வாழ்க்கையிலே கடந்து வருகிறது. அநேகர் அதிலே அப்படியே மூழ்கி போய் விடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் தாவீது சொல்லுகிறார், என்னை சுற்றிலும் துன்பங்கள் வந்தது, எனக்கு பாடுகள் வந்தது உண்மைதான். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவர் என்னை உயிர்ப்பித்தார், அவர் உயிர்ப்பிப்பார் என்று சொல்லி அவர் விசுவாசத்தோடு அவர் இங்கே இந்த சங்கீதத்தில் அவர் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வார்த்தையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம் என்ன என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், மனித வாழ்க்கையில பாடுகள் உபத்திரவங்கள் என்பது தவிர்க்க முடியாத ஒரு காரியம். ஆனால் அந்த பாடுகள் உபத்திரவங்களிலிருந்து நம்ம உயிர்ப்பித்து நம்மை தூக்கி எடுப்பது ஆண்டுடைய வார்த்தை மாத்திரமே. அதற்கு நல்ல ஒரு உதாரணம் நாம் வேதத்திலே நாம் பார்ப்போம் என்று சொன்னால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலிருந்து 13ஆம் வசனம் வரை நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவினிடத்திலே 100க்கு அதிபதி ஒரு மனிதன் தன்னுடைய வேலைக்காரன் வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருக்கிறான். எனவே நீர் அவன் சுகமடைவதற்காக நீர் ஒரு வார்த்தை சொல்லும் போதும், என் வேலைக்காரன் பிழைப்பான். ஏனென்று சொன்னால் நீர் என்னுடைய வீட்டில் பிரவேசிப்பதற்கும் நான் தகுதியானவன் அல்ல, நான் பாத்திரன் அல்ல. நான் ஒரு மனிதனை வா என்றால் வருகிறான், போ என்றால் போகிறான். அந்த அளவுக்கு எனக்கு வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள், என்னுடைய வார்த்தைக்கு மரியாதை உண்டு, நான் சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்தில் இருக்கிறேன். என்றாலும் என்னுடைய வார்த்தை இந்த மனிதனை உயிர்ப்பிக்காது. என் வீட்டில் தான் அவன் இருக்கிறான், ஆனால் அவன் மரணத்துக்கு ஏதுவாக இருக்கிறான்.
நீர் என்னுடைய வீட்டில் வந்து அவனை தொட்டு குணமாக்குவதற்கோ ஜெபிப்பதற்கோ நான் தகுதி இல்லை. ஆனால் நீர் ஒரு வார்த்தை சொன்னா போதும், உங்க வார்த்தை என் வேலைக்காரனை பிழைக்க பண்ணும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த வேலைக்காரர் வந்து இயேசுவினிடத்தில் சொல்லுகிறார்கள். இதை கேட்டவுடன் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இஸ்ரவேலிலே இப்படிப்பட்ட ஒரு மனிதனை நான் காணவில்லை. உடைய விசுவாசம் எந்த அளவுக்கு இருக்கிறது, நீங்கள் போகலாம், அந்த மனிதன் சுகமாயிருக்கிறான் என்று சொல்லி அவர் அனுப்பி விடுகிறார். அந்த மனிதன் வந்து இங்கே பார்க்கும் பொழுது அந்த மனிதன் பிழைத்து அவன் சுகமாக இருக்கிறான். இயேசு கிறிஸ்து எந்த நேரத்தில் அவன் பிழைத்திருக்கிறான், சுகமாயிருக்கிறான் என்று சொன்னாரோ அதே மணித்துளியில் அந்த மனிதன் விடுதலையை பெற்றுக் கொள்கிறதை பார்க்கிறோம். பாருங்கள், அந்த நூற்றுக்கு அதிபதி சொன்னது போலவே இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து புறப்பட்ட அந்த ஒரு வார்த்தை, அவன் சுகமாயிருக்கிறான், அவ்வளவுதான். அந்த மனிதன் அந்த துன்பத்திலிருந்து அவன் உயிர்ப்பிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே லாசருவினுடைய கல்லறையின் முன்பாக வந்து நின்று ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். லாசருவே வெளியே வா என்று சொன்னார். மரித்தவன் உயிரோடு எழும்பி வருகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், லாசருவை ஆண்டவர் நேசிக்கிறார், அவருடைய குடும்பத்தை அவர் நேசித்தார். இப்பொழுது வியாதிப்பட்டவன் மரித்து போனான். 4 நாட்களுக்கு பின்புதான் இயேசு கிறிஸ்து அந்த பட்டணத்துக்கு வருகிறார். இப்பொழுது மரியாளையும் மார்த்தாளையும் பார்த்து பேசுகிறார். உன்னுடைய சகோதரன் உயிரோடு எழுந்திருப்பான் என்று சொல்லுகிறார். உடனே இவர்கள் சொல்லுகிறார்கள், உயிர்த்தெழுந்த நாளிலே கண்டிப்பாக உயிர்த்தெழுந்திருப்பான் என்னுடைய சகோதரன் என்று சொல்லி அங்கே இயேசு கிறிஸ்துவோடு கூட உரையாடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அவரோ இப்பொழுதே உயிர்ப்பிக்க போகிறேன் என்பதை அவர் மீண்டும் வலியுறுத்துகிறார். அது மாத்திரமல்ல, அந்த குடும்பத்தார் வேதனையோடு துக்கத்தோடு அவர்கள் பாடுகளோடு இருக்கிறதை பார்த்தவுடன் இயேசுவும் கண்ணீர் விட்டார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த காணொலியை கண்டுகொண்டு இருக்கிற சகோதரனே, சகோதரியே, தாயே, தகப்பனே, ஒருவேளை நீங்களும் துன்பத்தின் வழியாக, பாடுகளின் வழியாக, கண்ணீரின் அனுபவங்களின் வழியாக நீங்கள் கடந்து சென்று கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், வேதம் உங்களை பார்த்து சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து மரியாளும் மார்த்தாளும் கண்ணீர் விடுகிறதை பார்த்து அவரும் கண்ணீர் விட்டார். அவரும் அவர்களுக்காக பரிதாபம் கொண்டார். பரிதாபம் கொண்டது மாத்திரமல்ல, அவருடைய கண்ணீரை மாற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். உங்களுடைய கண்ணீருக்கும் ஒரு முடிவு உண்டு. உங்களுடைய துன்பத்திலிருந்தும் பாடுகளிலிருந்தும் உங்களுடைய கண்ணீரிலிருந்தும் உங்களை விடுதலையாக்க இயேசு கிறிஸ்துவால் மாத்திரமே முடியும். அவருடைய வார்த்தையால் முடியும். அவர் ஒரு வார்த்தை சொன்னா போதும், உங்க வாழ்க்கையில கண்ணீர்லாம் மாறிடும், சந்தோஷம் உண்டாயிரும், துக்கம் துன்பம் எல்லாம் விலகி ஓடி போகும். பாருங்கள், இந்த லாசருடைய வாழ்க்கையில அவன் மரித்து 4 நாளாகி அவன் சரீரம் கல்லறையில வைக்கப்பட்டிருக்கிறது. கல்லறையுடைய கல் புரட்டப்பட்டது. இயேசு கல்லறை முன்னே வந்து நின்று சொல்லுகிறார், லாசருவே வெளியே வா என்று சொன்னார். அவனுடைய பெயரை குறிப்பிட்டு அழகாக சொன்னவுடன் அவன் அழகாக உயிரோடு எழும்பி வருகிறதை பார்க்கிறோம். பாருங்க, மரித்து போன சரீரத்தின் அவயவங்கள் ஒவ்வொன்றும், இரத்த நாளங்கள் ஒவ்வொன்றும், இருதயம், கண், அவருடைய சரீரத்தின் உறுப்புகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்டவுடன் அவைகள் எல்லாம் செயல்பட தொடங்கிவிட்டது. இந்த நேரத்திலும் ஒருவேளை உங்களுடைய சரீரத்தின் உறுப்புகள், அவயவங்கள் பலவீனப்பட்டு போய் சோர்ந்து போய் நீங்கள் வேதனையோடு இருப்பீர்கள் சொன்னால் இயேசுவை நோக்கி பாருங்கள். ஆண்டவரே, நீர் ஒரு வார்த்தை சொல்லும் என்று கேளுங்கள். இயேசு கிறிஸ்து உங்களை நோக்கி ஒரு வார்த்தை சொல்லுவார் என்று சொன்னால் போதும். அவருடைய ஒரு வார்த்தை உங்களுடைய சரீரத்தின் அவயவங்களை உயிர்ப்பிக்கும், உங்களை உயிர்ப்பிக்கும். லாசருவை அவர் உயிர்ப்பித்தார். எனவே தான் ரோமர் எழுதும் பொழுது பவுல் அழகாக ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். ரோமர் 8:11 சொல்லுகிறார், இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் சாவுக்கேதுவான உங்களுடைய சரீரத்தையும் அந்த ஆவியானவர் அவர் உயிர்ப்பிப்பார் என்று சொல்லி பவுல் எழுதுகிறதை பார்க்கிறோம். பாருங்க, எப்படி அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி உயிர்ப்பிக்கிறாராம். பரிசுத்த ஆவியினால் நம்முடைய சரீரத்தின் அவயவங்களை தேவன் உயிர்ப்பிப்பார் என்று சொல்லி பவுல் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டு கொண்டு இருக்கிற சகோதரனே, சகோதரியே, தாயே, தகப்பனே, தாவீது சொன்னது போல நீங்களும் துன்பத்தின் நடுவில் கடந்து சென்று கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தையை நோக்கி பாருங்கள். அவரை நோக்கி பாருங்கள். ஆண்டவரே, நீர் ஒரு வார்த்தை சொல்லும் என்று சொல்லி நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னால் இப்பொழுதே அவர் உங்களை உயிர்ப்பிக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை உங்களை நோக்கி கடந்து வருகிறது. கர்த்தர் உங்களை உயிர்ப்பிக்க போதுமானவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தை கடந்து வந்தவுடன் லாசரு உயிர்ப்பிக்கப்பட்டான். அவருடைய சரீரத்தின் அவயவங்கள் எல்லாம் உயிரடைந்தது, பலனடைந்தது, செயல்பட தொடங்கினது. அதே வார்த்தை உங்களை உயிர்ப்பிக்க போதுமானவராக இருக்கிறது. அந்த ஆண்டவருடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர்தாமே தம்முடைய வார்த்தையை அனுப்பி ஒவ்வொருவரையும் உயிர்ப்பிப்பாராக. God bless you.